நம்ம மக்களை ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு, இந்த உலகை படைத்த இறைவன் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், இன்னொன்னு நம்பிக்கை இல்லாதவர்கள். இரண்டுமே நம்பிக்கை தான். இல்லைன்னு சொல்றவன் பைத்திய அறிவுக்காரன் அப்படிங்கிறார். நான் சொல்லல, சொல்றது திருவள்ளுவர். திரு ஈவேரா பிள்ளையார் சிலையை உடைக்கிறேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு உடைத்திருந்தால் அது மென்மையா கூறுவது என்றால் ஈவேராவின் பேச்சும் செயலும் மூடத்தனமானது. இப்ப சவுக்கு சங்கர் காவல்துறையில் இருக்கும் பெண்களை பற்றி பேசினார்னு சொன்னால், நடிப்பு துறையில் இருக்கும் பெண்களை பற்றி காந்தராஜ் என்ற இருநூறு ரூபாய் ஊபி டாக்டர் காந்தராஜ் பேசினதற்கு ஏத்தாப்புல அவர் மீது எஃப் I R போட்டாங்க. அப்புறம் மன்னிப்பு கேட்டாருன்னு விட்டுட்டோங்கிறாங்க. இப்ப ஈவேரா சிலை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் நான் இந்த வீரபத்ரன் செட்டியார் வெர்சஸ் வி ராமசாமி நாயக்கர் வழக்கின் தீர்ப்பை எழுதணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எனக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. இந்து மதத்துல தேவசம் பண்றது, அந்த பிறந்த நாள் அன்னைக்கு அவருக்கு மரியாதை செய்யறதுங்கிறத நீங்க காப்பி அடிச்சுட்டு அப்புறம் இந்து மதத்தை ஏங்க கேவலப்படுத்துறீங்க? இந்த அந்நிய மத கைகூலிகள், கம்யூனிஸ்டுகள், திராவிட ஊப்பிகள் எல்லாம் இது பீஃப் லட்டு, லட்டு வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா, ஜீரணமாச்சா பீஃப் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறது எவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் கோயம்புத்தூர் பாதிரியை அரெஸ்ட் பண்ணல, காந்தராஜ அரெஸ்ட் பண்ணல. ஆனா உங்களுக்கு பிடிக்காதவர்கள்னா அரெஸ்ட் பண்றீங்க. சத்குரு அவர்கள் திரு ஜக்கி வாசுதேவ் ஏன் தன் பெண்ணை சன்னியாசி ஆக்கலன்னு கேட்கிறார். பைபிள்ல இருக்கிற கதைகள் முழுவதும் கற்பனை கட்டுக்கதைகள், அதில் உண்மை இல்லை அப்படின்னு இஸ்ரேலின் தொல்லியல் துறை அகழாய்வு டைரக்டர் அவருடைய நூல் பைபிள் அன்னத்தை எழுதுறார். சோ அது ஒரு புராண கதை. இந்து அறநிலைத்துறை வசூல் ராஜா வேலை தான் செய்யுது. தயவு செய்து பக்தர்களுக்கு பூஜை சம்ஸ்காரத்துக்குரிய வசதிகளை ஏற்படுத்துங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஒரு மாபெரும் செய்தி உத்தரவு வெளிவந்திருக்கிறது. அது இந்துக்கள் மத்தியில பெரிய வரவேற்பை பெற்று இருக்கிறது. திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில் முன்பாக இருக்கக்கூடிய ஈவேரா சிலை குறித்து பேசிய கனல் கண்ணன் அவர்கள் மீது தொடரப்பட்ட வழக்கானது உயர்நீதிமன்றம் தற்போது ரத்து செய்து இருக்கிறது. இந்த உத்தரவுல என்னென்ன ஜி அவங்க வந்து சொல்லி இருக்கிறாங்க?
இல்ல, மிக முக்கியமா பார்க்க வேண்டியது, நம்ம மக்களை ரெண்டா பிரிக்கலாம். ஒண்ணு, இந்த உலகை படைத்த இறைவன் மீது நம்பிக்கை உள்ளவர்கள், இன்னொன்னு நம்பிக்கை இல்லாதவர்கள். இரண்டுமே நம்பிக்கை தான். கடவுள் இருக்காருன்னு நம்புறதும் நம்பிக்கை தான், இல்லைன்னு சொல்றதும் நம்பிக்கை தான். இல்லைன்னு சொல்றவன் பைத்திய அறிவுக்காரன் அப்படிங்கிறார். நான் சொல்லல, சொல்றது திருவள்ளுவர். உலகத்தார் உண்டு என்பதை இல்லை என்பவன் அல வையத்து அலகையா வைக்கப்படும் அப்படிங்கிறார். வையத்து அலகையானா இந்த உலகத்தில் வாழும் போதே உலகத்தார் உண்டுன்னு சொன்னால் நீதி நூல்கள் கூறும்படி வாழும் பெரியோர் அப்படிங்கிறதான் உலகம் என்றால் உயர்ந்தோர் மேனங்கிறது தொல்காப்பியம் சொல்றது. சோ உல நீதி நூல்கள் படி வாழும் பெரியோர்கள் இருக்கிறது என்பதை இல்லை என்று சொல்பவனை மக்கள் பைத்தியமாகத்தான் பார்ப்பார்கள் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். ஆனா அது ஒரு வா அப்கோர்ஸ் அது கொஞ்சம் திருவள்ளுவர் பேதைமை அதிகாரத்துல கூறியிருந்தாலும் உங்களுக்கு உங்கள் நம்பிக்கை, உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனா உலகை படைத்த இறைவனை நம்பும் இந்து மக்கள் கோவில் வாசல்ல மாத்திரம் ஈவே ராமசாமியார் சிலையை வைப்பேன், சிலைக்கு கீழே எதையோ ஒரு மூடத்தனமான வாசகத்தை எழுதி வைப்பேன் அப்படி என்பதில் வேண்டுமென்றே பிளவு கேவலமான செயலாக இருக்கிறதுங்கிறதையும் நீதிபதி சுட்டி காட்டியிருக்கார். உங்களுக்கு ஈவே ராமசாமியாரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், அவர் திருச்சியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல பிள்ளையார் சதுர்த்திக்கு அப்போ இல்ல அதுக்கு அடுத்து ஒரு வாரம் கழிச்சு நான் பிள்ளையார் பொம்மையை பிள்ளையாரை உடைக்க போகிறேன் அப்படின்னு ஒரு பெரிய மீட்டிங், ஆயிரக்கணக்கான போஸ்டர் ஒட்டி கடைசியில நூறு பேர் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்றாங்க. அதை பார்த்து ஒரு தமிழர் கொதித்தெழுந்து வீரபத்ரன் செட்டியாருங்கிறவர் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார், ஆக்ஷன் வரல. மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போறார், செஷன்ஸ் கோர்ட் போறார், மெட்ராஸ் ஹைகோர்ட் போறார். இங்கெல்லாம் ஈவேரா என்ன சொன்னார்னா, நான் பிள்ளையார் சிலையை உடைக்கவில்லை, கடையில வாங்கின மண் பொம்மையை தான் உடைச்சேன். இதை தமிழக வக்கீல்கள் ஏற்றுக்கொள்ள அவர் கைதிலிருந்து தப்பித்தார். ஆனால் தமிழரான வீரபத்ரன் செட்டியார் அதை தாண்டி உச்ச நீதிமன்றம் போன உடனே இப்ப ஈவேரா போய் கன்சல்ட் பண்றாரு. அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட அட்வைஸ், லீகல் அட்வைஸ், இதுல நீங்க போய் கலந்துக்காதீங்க, அப்பீல்ல நீங்க கலந்துக்க வேணாம், போனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக கைது தண்டனை கிடைக்கும். வேற நீங்க கலந்துக்காம இருந்தா பேசாம நாலு வருஷம் ஆயிடுச்சு, உங்களுக்கு எண்பது வயசுக்கு மேல, அதனால தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல அவர் வழக்குல இருந்து ஒதுங்கி ஒதுங்கிட்டாரு. வழக்கு நடந்தது. உச்ச நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு என்னன்னு சொன்னால், the accused, if he has done so, his speech and actions, to put it lightly, is madness. If he continues it, state legal action should take it. அதாவது மக்களுக்கு புரியறதுக்கு சொல்லணும்னால், திரு ஈவேரா அப்படிப்பட்ட செயல்களை செய்திருந்தால், அந்த பேச்சு பேசி பிள்ளையார் சிலையை உடைக்கிறேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு உடைத்திருந்தால், அது மென்மையாக கூறுவது என்றால் மூட ஈவேராவின் பேச்சும் செயலும் மூடத்தனமானது என்று இதுதான் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. இதை தொடர்ந்தால் அவர் மீது மாநில அரசு தேவையான சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலாம். பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் நாத்திக மூட நம்பிக்கை பேசுபவர்களை அவர்கள் எதுவும் செய்யறதில்லை. இப்ப உதாரணமா மகாவிஷ்ணுன்னு ஒருத்தரை கைது பண்ணாங்க. அவர் என்ன பேசினாரு, நீங்க போன பிறவியில செய்த தவறுகளின் அடிப்படையில இந்த பிறவி அமையுது அப்படின்னு சொன்ன நிலைமையிலேயே யாரோ ஒருத்தர் அவர் எதிர்த்து குரல் கொடுத்தார் அப்படின்னு வந்துச்சு. ஆனால் அதுக்காக அவர் மீது பிளவு ஏற்படுத்துகிறார், மூட நம்பிக்கை கூறுகிறார், அடுத்தது ஒரு உடல் ஊனமுற்றவரை வருத்தம் தெரிவிக்குமாறு கருத்தை தெரிவித்தார். சென்ற வருடம் உங்களுக்கு இது சனாதன ஒழிப்பு மாநாட்டுல திரு ஏ ராஜா பேசியது, உடல் ஊனமுற்றவர்கள் எங்களை வற்பு இது மிகவும் கேவலமாக பேசிட்டான், கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப ஆக்ஷன் எடுக்கல. இது மகாவிஷ்ணு பேசிய அடுத்த நாளே திரு காந்தி என்ற அவர்கள் கட்சி இது எம் எம் மந்திரி போய் போன பிறவியில தப்பு பண்ணவங்களுக்கு எல்லாம் ஆண் குழந்தை பிறக்குது, தப்பு பண்ணாதவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னார். இப்ப அதேதான் இவரும் பேசினார். ஏன் இவரை இவர் மேல எஃப்ஐஆர் போடல, கைது பண்ணல? அவரை கைது பண்றதுக்கு நூத்தி ஐம்பது போலீஸ். சி இப்ப கனல் கண்ணன் பேசியது வருத்தம் தெரிவிக்கும் கூடிய செயல்னா அவர் மீது வழக்கு போடலாம். இப்ப உதாரணமாக இப்ப சவுக்கு சங்கர் பேசியதற்கு அவரை கைது பண்ணி குண்டாஸ்ல போட்டு குண்டாஸ் செல்லாதுன்னு சொல்லி ரெண்டாவது குண்டாஸ் போட்டு இப்ப வெளியில வந்திருக்காரு. ஆனால் அவர் காவல்துறையில் இருக்கும் பெண்களை பற்றி பேசினார்னு சொன்னால், நடிப்பு துறையில் இருக்கும் பெண்களை பற்றி காந்தராஜ் என்ற ஒரு திமுக அனுதாபிகா இருநூறு ரூபாய் ஊபி டாக்டர் காந்தராஜ் பேசினதற்கு ஏத்தாப்புல அவர் மீது எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்புறம் மன்னிப்பு கேட்டாருன்னு விட்டுட்டோங்கிறாங்க. அவரை பேட்டி எடுத்த முக்தார் பேர்ல கேஸ் போடல. அதே இவர் கிட்டத்தட்ட ரெட்பிக்ஸ் ஜெரால்டு வந்து பல நாட்கள் ஜெயிலில் இருக்க வேண்டி வந்தது. அப்ப சட்டம் என்பது எல்லாரையும் ஒன்னா பார்க்கணும். இப்ப ஈவேரா சிலை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் நான் இந்த வீரபத்ரன் செட்டியார் வெர்சஸ் ஈவியா ஈவி பெரிய ஈவி ராமசாமி நாயக்கர் வழக்கின் தீர்ப்பை எழுதணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எனக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. உங்களுக்கு அவருடைய சிலையை வச்சுக்கணும், அந்த வாசகத்தை எழுதிக்கணும்னு சொன்னால் உங்க ஆபீஸ்ல வச்சுக்கோங்க, உங்க வீட்டுல வச்சுக்கோங்க. எதற்காக இந்து கோயில்கள் வாசல் அந்த வாசகம் தான் பாதிக்கிறது. அந்த வாசகம் உள்ள சிலை அதிலிருந்து வாசகம் அகற்றப்பட வேண்டும், இல்லாவிட்டால் சிலை அகற்றப்பட வேண்டும் என்ற அர்த்தத்தில் தான் கனல் கண்ணன் பேசினார். எனவே அந்த கீழ்த்தரமான வாசகங்கள் தான் பிரச்சனை அப்படின்னு தெளிவாக திரு ஜெயச்சந்திரன், நீதிபதி நீதியரசர் ஜெயச்சந்திரன் கூறியிருக்கார். இப்போ இந்த வாசகங்களை நீக்கிறதுல இவங்களுக்கு என்னங்க பிரச்சனை? உங்களை இன்னொன்னு கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிற மாதிரி அவரை எதுக்குங்க வைக்கிறீங்க? அதுல என்ன உங்களுக்கு லாபம்? உங்களுக்கு அங்க இருக்கிற யாரும் மரியாதை செய்ய போறது இல்லை. தினம் காக்காவும் இதுவும் அசிங்கம் பண்ணுது. நீங்க வருஷத்துக்கு ஒரு நாள் அவருடைய தேவசம் பிறந்த நாள் அன்னைக்கு யாரும் மாலையை போடுறது, இதுக்காக எதுக்குங்க அவருக்கு கல்பொம்மை? அந்த மாலை போடுறது அந்த கல்பொம்மைக்கு தெரியுமாங்க? நீங்க வந்து இன்னைக்கு டிசம்பர் அவருடைய பிறந்த நாள் இறந்த நாள்னு அந்த கல்பொம்மைக்கு தெரியுமா? நேத்தைக்கு திமுக பவள விழா மாநாட்டுல ஒரு சேர் காலி சேரை போட்டு அவருடைய உட்கார வச்சுட்டு ஏஐ மூலமா பேச வச்சாங்க. அவருக்கு காலி சேர் போட்டா அவருக்கு தெரியுமா? இதெல்லாம் மூட நம்பிக்கை இல்லையா? இப்பொழுது இது எல்லாமே இந்து மதத்துல தேவசம் பண்றது, அந்த பிறந்த நாள் அன்னைக்கு அவருக்கு மரியாதை செய்யறதுங்கிறத நீங்க காப்பி அடிச்சுட்டு அப்புறம் இந்து மதத்தை ஏங்க கேவலப்படுத்துறீங்க? பிரச்சனை என்னன்னு சொன்னால் சி நீதிமன்றங்கள் உடனடியான முடிவுகள் தரணும். உதாரணமாக இப்போ திரு ரெண்டு வழக்கு பாத்தீங்கன்னு சொன்னால், இப்போ இவர் சாட்டை துரைமுருகன் கைது அன்னைக்கே அவரை கைது செய்ய முடியாது, அவர் மீது வழக்கு இல்லைன்னு சொல்லி விடுவிச்சிட்டாங்க. அதே போல திரு நம்ம இது திரௌபதி டைரக்டர் திரு மோகன்ஜி அவர்களையும் அன்னைக்கு கைது செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கூட திரு மோகன்ஜிக்கு ஜாமீனில் கொடுத்துள்ள சில ஆஹ் இது கண்டிஷன்ஸ் கொஞ்சம் வருத்தம் தர்ற மாதிரி தான் இருக்கு. ஏனால் கேரளாவை சேர்ந்த ஒரு முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்தவர் உட்கார்ந்து முஸ்லிம் ஹோட்டல்களில் குளிர்பானங்களிலும் உணவுகளிலும் கருத்தடை மாத்திரை கலக்கப்படுகிறதுன்னு ஓப்பனா பேசினார். இவர் வந்து ஊகம் ஊகமாக நான் கேள்விப்பட்டேன்னு சொன்னார். அது கூட தவறுதான். அதற்கு அவர் வருத்தம் தெரிவிச்சோம், மன்னிப்பு கேட்டிருந்தா முடிஞ்சிருக்க போகுது. ஆனா ப நீங்க மன்னிப்பை விளம்பரமா வெளியிடணும், அதுக்கப்புறம் அந்த கோயில போய் இப்ப பணியாற்றணும்னு சொல்றதெல்லாம் ஒரு பேச்சு கருத்து சுதந்திரத்தையே இது பண்ற மாதிரி இருக்கு. ஆனாலும் இனிமேல் எல்லோரும் ஜாக்கிரதையாக பேசணும். ஆனா இப்ப இவர் பழனியை பழனி பஞ்சாமிர்தத்தில் இந்த வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதுக்கு ஈக்குவலாக டிஎம்கே ஐடி விங்க சேர்ந்தவங்க, மாற்று மதத்தினர், திமுக ஐ மீன் அந்நிய மத கைகூலிகள், கம்யூனிஸ்டுகள், திராவிட ஊப்பிகள் எல்லாம் இது பீஃப் லட்டு, அதுக்கப்புறம் வந்து லட்டு வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா, ஜீரணமாச்சா பீஃப் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறது எவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கிறது. அதுல கலப்படம் இருந்திருக்கலாம், கலப்படம் இருக்குன்னே சொல்லல. ஆனால் இதை வந்து அவர்கள் மீதெல்லாம் ஏங்க வழக்கு போடல? இன்னொன்னு, உச்ச நீதிமன்றம் இவர் உதயநிதி பேசியது தவறுன்னு சொன்ன வழக்குல அவர் மீது இன்னைக்கு தமிழ்நாட்டுல எஃப்ஐஆர் போடல. இது இது மாதிரி போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு வழக்குன்னு சொன்னால் அவருக்கு ஒருவருக்கு எப்படி நீதி பார்க்கப்படுகிறதோ எல்லாரையும் சமமா தான் பார்க்கணும். இந்த விஜய் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்திக்கு எதிர்த்தாப்புல ஒரு பாதிரியார் கோயம்புத்தூர்ல நான் ஊர்வலம் போறேன்னு அவருக்கு மக்கள் ப்ரொடெஸ்ட் பண்ண அப்புறம் அரெஸ்ட் பண்ணிட்டு உடனே பெயில விட்டுட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் வழக்க நடத்தல. சிஎஸ்ஐ பாதிரியார் ஒருத்தர் மிக கீழ்த்தரமாக பேசியது மாட்டு மூத்திரம் மாட்டு இதுன்னு பேசியவர் மீது வழக்கு போட்டு கைது கூட பண்ணலாம். ஆனா இது இவருக்கு கைது. நேற்றுக்கு இதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஈஷால ஈஷா யோகா மையத்துல இரண்டு பெண்கள் இருக்காங்க. அவர்கள் சன்னியாசம் பெற்று அங்கேயே இருக்காங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா இருக்காங்க. அவர்களுடைய பெற்றோர்கள் மாற்றி மாற்றி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வழக்கு போட்டுக்கிட்டு அவங்கள டார்ச்சர் பண்றாங்க. ஆனால் அவர்கள் ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவையோ மாசா மாசமோ நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் தன்னுடைய குழந்தை பெண் குழந்தைகளை போய் பாக்குறாங்க. ஒன்னே ஒண்ணு குழந்தைகள்னு நான் சொன்னதுனால யாரும் எதிர்க்க வேண்டாம். அதுல ஒருவருக்கு நாற்பத்தோரு நாற்பத்தி ரெண்டு வயசு, இன்னொருவருக்கு முப்பத்தொன்பது வயசு. அவங்க ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல உட்காந்து இப்ப பொறியியல் பட்டதாரி முடிச்சுட்டு எம்பிஏ படிக்கிறப்பயோ என்னமோ யோகா கத்துக்கணும்னு போறப்ப அவர்கள் ரெண்டு பேருக்குமே நாங்கள் சன்னியாசி ஆகணும்னப்ப ஈஷா அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சரி, நீங்க இங்கே தங்கி பிரம்மச்சாரிணி ஐ மீன் சோசியல் சர்வீஸ் பண்ணுங்கன்னு ஒண்ணு அவங்களுடைய கமிட்மெண்ட்டை பார்த்து ஃபர்ஸ்ட் பிரம்மச்சாரிணிகள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாலு வருஷம் கழிச்சு தான் கொடுத்துருக்காரு. எனவே இப்படி இருக்கிறப்ப இதை வந்து சென்ற முறை ஆட்கொணர்வு கொண்டப்பையும் நீதிமன்றத்துல நேரடியாக வந்து அவர்களே சாட்சி கொடுத்திருக்காங்க. இந்த முறை நீதிபதி முன்பு வந்த பொழுதும் நேரடியாக அந்த ரெண்டு பேரும் வந்து சாட்சி கொடுத்திருக்காங்க. ஆனால் நீதிபதி தான் கேட்டதை தாண்டி போலீஸ உள்ள போன்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்கிறாரு. அதுல என்னது, அவர் ஏன் ஈஷா இது சத்குரு அவர்கள் திரு ஜக்கி வாசுதேவ் ஏன் தன் பெண்ணை சன்னியாசி ஆக்கலன்னு கேட்கிறார். ஐயா, சன்னியாசம் வாங்குறதுங்கிறது எல்லாராலையும் முடியாதுங்க. இப்பதான் நமக்கு புரட்டாசி மாசம் நடக்குது. பல பேரும் புரட்டாசி மாசத்துக்கு வரத்துக்கு கடைசி ரெண்டு மூணு நாள் முந்தைய மாசத்துல அடுத்த முப்பது நாளைக்கு சாப்பிட முடியாதுன்னு சேர்த்து வச்சு கட்டு கட்டுறாங்க. முடிஞ்ச அடுத்த நாளே திருப்பி கூட்டம் நிக்குது. இது வந்து நம்மளால நம்மளுடைய வாயை வயிறை கட்ட முடியலன்னா சன்னியாசம் என்பது ஐம்புலன்களையும் அடக்க வேண்டும். அதை அடக்கிற சக்தி எல்லாருக்கும் வராது. திருவள்ளுவர் அதனாலதான் சொல்லுவாரு, இது பலர் இது இருக்க முடியாது, ஆனால் பல இல்லறத்தானை விட சில துறவிகளின் பெருமை மிக அதிகம் அப்படிம்பார். அதனால துறவரம் ஏற்பதுங்கிறது அவங்க அவர்களுக்கு கொடுப்பினை இருந்தால்தான் முடியும், அதை அவங்க தாங்குவாங்கிறத செக் பண்ணிட்டு கொடுக்குறாரு. இப்ப இதுல பிரெயின் வாஷிங் என்ற வார்த்தையை அந்த பெண்ணின் தந்தை யூஸ் பண்ணதை ஹைகோர்ட்டும் கோட் பண்ணுதுங்க. இப்ப மதமாற்றம் நடக்கிறதுங்கிறது பிரெயின் வாஷிங் தானே. நான் ஒரு மதத்துல பிறந்த ஒருத்தனை இன்னொரு மதத்துக்கு மாற்றுறாங்க. ஏன்னா பைபிள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இறைவன் தன்னுடைய சாயலில் உங்களை படைத்தான், மனிதனின் உருவம் என்பது இறைவனின் கருவறை போல அப்படிங்கிற வாசகங்கள் பைபிள்ல இருக்கு. அப்ப இறைவன் தன்னுடைய சாயலில் தன் கருவறை போல படைத்த மனிதனை அவர் பிறந்த மதத்திலிருந்து வேறொரு மதத்துக்கு நீங்க எங்க மாத்தணும்? பைபிள்ல இருக்கிற கதைகள் முழுவதும் கற்பனை கட்டுக்கதைகள், அதில் உண்மை இல்லை அப்படின்னு இஸ்ரேலின் தொல்லியல் துறை அகழாய்வு டைரக்டர் அவருடைய நூல் பைபிள் அன்னத்துல எழுதுறார். சோ அது ஒரு புராண கதை. அந்த மதம் ஆஹ் நம்புவர்கள் அவர்களுடைய இஷ்டம். அலகாபாத் உயர் உயர் நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்புங்க. அங்க ஒரு வழக்கு, அந்த வழக்குல என்ன வந்திருக்குன்னு சொன்னால், ஒரு சகோதரி தன்னுடைய தம்பி, அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர், அவரை நாங்க டெல்லியில ஒரு மீட்டிங் நடக்க போகுது, பிரேயர் மீட்டிங். அந்த பிரேயர் மீட்டிங்க்கு நாங்க கூட்டிட்டு போயிட்டு வந்தா அவருடைய மனநலம் சரியாகும்னு கூட்டிட்டு போறாங்க. அவர் போறப்பயே ஒரு அஞ்சாறு பேரை கூட்டிட்டு போறாங்க. திரும்பி வந்த பொழுது தம்பியை கூட்டிட்டு வரல, மீதி அஞ்சாறு பேர் எல்லாம் கிறிஸ்டினா வந்துட்டாங்க. இது போல நாலஞ்சு தடவை அந்த ஊர்ல இருக்கிற பல்வேறு எஸ்சி கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களை கூட்டிட்டு போய் கன்வெர்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவருடைய தம்பியை கொண்டு வரல. எனவே இந்த மத மாற்றத்தையும் தடை பண்ணணும், என் தம்பியை கொண்டு வரணும்னு அந்த அம்மா கேஸ் போட்டிருக்கு. ஆனால் மதமாற்றம் என்பது மெஜாரிட்டி கம்யூனிட்டியை அழிப்பதற்காக, அதை குறைப்பதற்காக மைனாரிட்டி செய்கிற ஒரு அராஜகம் அப்படின்னு சொல்லி அலகாபாத் உயர் நீதிமன்றம் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்து அந்த பெயிலை நிராகரித்தது. அந்த மதமாற்றத்துக்கு கூட்டிச் செல்கிற அந்த புரோக்கரையோ அல்ல பாதிரியையோ அதை எதிர்த்து அவருடைய உச்ச உச்ச நீதிமன்றம் அவருக்கு பெயில் கொடுத்திருக்குங்க. ஓகே, அவர் ஏழு எட்டு மாதமாக ஜெயில இருக்காருன்னா பெயில் கொடுக்கணும். ஏன்னா சர்வதேச நீதிமன்ற தீர்ப்புகள்ல பெயில் is நாம் ஜெயில் is an எக்ஸெப்ஷன்ங்கிறது. ஆனால் எதுக்காக இந்த வாசகத்தை எடுக்கணும்? இப்ப அதே நிலைமையில பாத்தீங்கன்னா பெங்களூர்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியில உங்களுக்கு நீங்க ஆட்டோல அந்த அந்த ஓல்டு மைசூர் ரோட்ல இருந்து அந்த சைட்ல இறங்கினாலே ஒரு ஷேர் ஆட்டோல மூணு பேர் போக வேண்டிய ஆட்டோல பத்து பேர் இருக்காங்க. அங்க எந்த விதமான ஒழுங்குகளும் இல்லை, அது மினி பாகிஸ்தான் போல இருக்கு அப்படின்னு ஒரு நீதிபதி சொன்னதை அந்த கருத்து தவறுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்ல அவர் அந்த கருத்தை எடுத்து விட்டு மன்னிப்பும் ஒரு நீதிபதி கேட்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப ஈஷா மேலான நடவடிக்கை அப்ப என்னைக்குடா கோர்ட்டு சொல்லுங்கிற மாதிரி காத்திருந்துட்டு அடுத்த நாள் நூத்தம்பது பேர் போலீஸ் அங்க போயிருக்காங்க. ஏங்க போய் அங்க என்ன நடக்குதுன்னு விசாரணை பண்றதுக்கு ரெண்டு போலீஸ் போனா போதாதா? எதுக்கு நூத்தம்பது போலீஸ் போகணும்? இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயம்புத்தூர் பாதிரியை அரெஸ்ட் பண்ணல, இவரை ஐ மீன் நம்ம காந்தராஜ அரெஸ்ட் பண்ணல. ஆனா உங்களுக்கு வேணுங்கிற ஆளு உங்களுக்கு பிடிக்காதவர்கள்னா அரெஸ்ட் பண்றீங்க. இன்னொன்னு, அந்த ஈஷாவுடைய இடம் முழு முழுவதும் பட்டா இடத்தில் தான் இருக்கிறது. அது யானை வழித்தடத்தில் இல்லை. அந்த ஆதியோகி சிலை என்பது கலெக்டர் அனுமதியோடு தான் கட்டப்பட்டுள்ளதுன்னு நீதிமன்றத்துல தமிழக அரசு சார்பா அபிடவிட்லாம் கொடுக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் இந்த பொய்கள் பரப்பப்படுகின்றன. இவை எல்லாமே குறிப்பிட்ட இந்து மதத்தை அழிக்கிறோங்கிற அந்நிய மதத்திற்கு சாதகமா நடக்கிறாங்களா? இதை தாண்டி போன வாரங்க ஒரு கேஸ், ராமேஸ்வரம் கோவில். அந்த கோவிலுடைய விசேஷம் நம்ம எல்லோருடைய முன்னோர்களுக்கும் காசியில போய் அங்க ப பிண்டம் கரைச்சிட்டு அங்க இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து இங்க வரணும்னு நம்ம சொல்லுவோம், இங்க இருந்து எடுத்து அங்க பண்ணுவோம்பாங்க. அதனால வட வட இந்தியர்கள் நம்மை விட அதிகமாக அங்க வருவாங்க. ஒரு வருஷத்துக்கு ராமேஸ்வரம் கோயிலுடைய ஆண்டு வருமானம் தொண்ணூறு கோடியாங்க. அந்த கோவிலுடைய இந்து அறநிலைத்துறை மேனுவல் படியாக பனிரெண்டு பூசாரிகளும் பத்தொன்பது துணை பூசாரிகளும் இருக்கணுமாங்க. இப்ப ரெண்டே ரெண்டு பூசாரிகளும் ஏழு துணை பூசாரி தான் இருக்காங்க. இவங்க தொண்ணூறு கோடி வசூலை எப்படி வசூல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற இருபத்தி நாலு தீர்த்தங்கள் மேலேயும் ஒன்னொன்னுக்கும் சார்ஜ் போட்டு பண்ணிட்டு இருக்காங்களே தவிர கோவில் பக்தர்களுக்கு தரிசனத்தை ஒழுங்கா கொடுக்கணுங்கிறத ஏற்பாடு பண்ணலன்னு சொல்லி திரு யானை ராஜேந்திரன் வழக்கு போட உச்ச நீதி உயர் நீதிமன்றம் தெளிவா என்ன சொல்லியிருக்குன்னா, இந்து அறநிலைத்துறை வசூல் ராஜா வேலை தான் செய்யுது, தயவு செய்து பக்தர்களுக்கு பூஜை சம்ஸ்காரத்துக்குரிய வசதிகளை ஏற்படுத்துங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கு. இதே ஒவ்வொரு கோவில்லையும் வருதுங்க. நேத்தைக்கு இன்னொரு கேஸ் பாத்தீங்கன்னு சொன்னால் டிஎன்பிஎஸ்சி சார்பான வழக்கில் நீதிபதிகளாக இரண்டு நீதிபதிகள் இருந்த அமர்வில் திமுகவின் ராஜ்யசபா எம்பி வில்சன் ஆர்கியூ பண்றப்ப அவருடைய அபிடவிட்லயே என்ன சொல்றார், ரெண்டு நீதிபதியில ஒரு நீதிபதி வந்து ஏற்கனவே இந்த இதை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அட்மிஷன் கொடுத்து பண்ணியிருக்காரு, அதனால இவர் விலகணுங்கிறார். இது வந்து ஒரு நீதிபதி நீதி பரிபாலத்தை சரியா செய்ய மாட்டார் என்று முன் திட்டமிட்டு அவரை விலக்குவதற்காக செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி மூத்த நீதிபதி அவர் மிக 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 கடினமான வருத்தமான வாத இது வருத்தங்களை தெரிவிச்சுட்டு அதன் திருப்பியும் உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு போட்டிருக்காரு. சோ இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றங்கள் வளைக்கப்படுகிறது. திமுக ராஜ்யசபா எம்பி வில்சன் அவர்கள் வந்து ஒரு நீதிபதி இந்த வழக்கை விசாரிக்காம வெளியில போகணுன்றாங்க. டிஎன்பிஎஸ்சியில ரெண்டாயிரத்தி பதினெட்டு போன ஆட்சியின் பதினாறு போன ஆட்சியின் போது ஒரு பர்டிகுலர் இதுல ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல எழுதின எல்லாரும் அதிகமான மதிப்பெண் எடுத்தாங்கன்னு பார்த்தா, அதுக்கப்புறம் அழியிற இங்கில எழுதிட்டு சாயந்தரம் ஹோட்டல்ல பஸ்ஸை நிறுத்தி இருக்கிறப்ப நாலு பேரை வச்சு எழுத வச்சாங்கன்னுலாம் வந்துச்சு. இது வரைக்கும் அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரல. ஆனால் இது வந்து தீ இப்படியே பண்ணிட்டு இருக்குங்க. இதை விட இன்னொன்னு, நம்ம கிண்டி ரேஸ்கோர்ஸ் இருக்கு மெட்ராஸ்ல, நூத்தி தொண்ணூறு ஏக்கருங்க. அந்த நூத்தி தொண்ணூறு ஏக்கருக்கு ரெண்டாயிரத்தி நான்கு வரை எழுநூத்தி முப்பது கோடி வாடகை பாக்கி. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து இருபத்தி மூணுக்கு பதினொ பன்னெண்டு ஆயிரத்தி முந்நூறு கோடி, மொத்தம் பதிமூணாயிரம் கோடி வாடகை பாக்கி அப்படின்னு இதை வசூல் பண்ணுங்க. எழுநூத்தி முப்பது கோடிய ஒரு மாசம் முப்பது நாள்ல வாங்கிட்டு மீதமும் எப்படி வாங்குறீங்கன்னு பண்ணி ரெண்டு மாசத்துல வசூல் பண்ணணும்னு டிசம்பர் இருபத்தி மூணுல கொடுத்த தீர்ப்பு. ஆனால் செப்டம்பர் மாசம் போயிட்டு நாங்க சீல் வச்சுட்டோம் அப்படின்னு போன மாதம் சொல்லிட்டாங்க. சீல் வச்சாச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏஜி சொல்றாரு திருப்பி, அதாவது கவர்மெண்ட் வக்கீல், அதுக்கப்புறம் ஆமாங்கிறாங்க. ஆனால் இது ரேஸ்கோ சார்பாக வந்த வக்கீல் நீங்க சீல் வச்சுட்டேன்னதுக்கு அப்புறமாக இரண்டு நாட்கள் இரண்டு ரேஸ் நடந்ததுன்றாங்க. அப்புறமாக அவங்க வாபஸ் வாங்குறாங்க. இப்ப அந்த பதிமூணாயிரம் கோடி வசூல் என்ன ஆகுது? இப்ப நாங்க அதை எடுக்க போறோம்ன்றாங்க. இப்படி இவர்கள் முன்னுக்கு பிறனாக மாத்தி மாத்தி பேசினா அதை திருப்பி அவங்க கிட்டயே ஒப்படைக்க நடக்கிற மாதிரி இருக்கு. அதை விட முக்கியம் அந்த பணத்தை வசூல் பண்ணணும். தமிழ்நாட்டுல பல்வேறு இதுக்கும் பணம் இல்லைன்னு சொல்றப்ப எதுக்காக பதிமூணாயிரம் கோடி வசூல் பண்ணல? இதை பாக்குறப்ப இன்னொன்னு சொல்லிடுறேங்க. போன ஒரு பத்து நாள் முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் பூந்தமல்லி அருகே ஒரு பள்ளி அரசு நிலத்தை ஆக்கிரமித்தது. இருநூறு இருநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை மீட்டோம், ஐநூறு கோடி உள்ள அப்படின்னு சொன்னாங்க. அந்த டேட்டாவை எடுத்து பார்த்தா அது பூந்தமல்லி இல்லைங்க, ஸ்ரீபெரும்புதூருக்கு முன்னாடி இருக்கிற பவுஞ்சூருங்கிற இடம். அந்த பள்ளியுடைய பெயர் தினமலரை தவிர எந்த ஒரு தமிழ் பத்திரிகையிலும் இல்ல. சென்ட் ஜான்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளிங்க. அந்த இடம் முன்னாடி இருக்கிறது கவர்மெண்ட் இடமாங்க, பின்னாடி இருக்கிறது ஃபுல்லா பாப்பாஞ்சத்திரம்ங்கிற ஊர்ல இருக்கிற காசி விஸ்வநாத சுவாமி மற்றும் வேணுகோபால் சுவாமிக்கு சொந்தமானதுங்க. இவர் அந்த அந்த செய்தியே என்ன சொல்லுதுன்னா, ஐந்து ஏக்கர் லீஸ்க்கு விட்டோம் தொண்ணூத்தி மூணுல, ரெண்டாயிரத்தி பதிமூணுல முடிஞ்சு போச்சு. அஞ்சு ஏக்கர் லீஸுக்கு வாடகை இருபத்தி ரெண்டு கோடி பாக்கி. ஆனால் அந்த அஞ்சு ஏக்கர் இல்லாம பின்னாடி இருந்த இருபது ஏக்கர் அனாதீன நிலங்களையும் சேர்த்து ஆக்கிரமித்தார்கள்ங்கிறாங்க. இப்போ கொரோனா வந்தப்பயே அந்த ஸ்கூல், அந்த சென்ட் ஜான்ஸ் இன்டர்நேஷனல் பள்ளி மேனேஜ்மெண்ட் பூந்தமல்லி பக்கத்துல வேலப்பஞ்சாவடிக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த வாடகையை வசூல் பண்றதுக்கு நீங்க என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க? அந்த இடத்த போய் சீல் வச்சுட்டு இப்ப அரசே நடத்தும் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை விடுறீங்க. அந்த இருபத்தி ரெண்டு கோடியை வசூல் பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? அது கூட அந்த இருபத்தி ரெண்டு கோடிங்கிறது அஞ்சு ஏக்கருக்கு, பின்னாடி இருக்கிற இருபது ஏக்கரையும் ஆக்குபை பண்ணியிருந்தாங்க. அது கோயில் இடம். அதுக்கு என்ன பண்றீங்க? அந்த கோயில் இடத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் கோயிலுக்கு பட்டா கொடுக்கல. அந்த பாப்பாஞ்சத்திரம் காசி விஸ்வநாத சுவாமி வேணுகோபால் சுவாமிக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டுல வெங்கையாங்கிற ஜமீன்தார் நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் எழுதி கொடுத்தார். அதுல ஒரு பகுதி குயின்ஸ்லாந்து ஆக்கிரமித்துள்ளது, இன்னொரு பகுதி சென்ட் ஜான்ஸ், இன்னொன்னுல லயோலா காலேஜ் இருக்கு என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இந்திரா காந்தி அமைச்சரவையில் ஒரு தீர்மானம் வந்து நில உச்சரம்பு சட்டத்துக்கு போது அது ரெவென்யூக்கு மாத்தி அனாதீனம்னு குறிச்சிருக்காங்க. அதை எதிர்த்து இந்து அறநிலைத்துறை வழக்கில் ரெண்டாயிரத்தி எட்டுலயே இவற்றிற்கு இந்து அறநிலைத்துறை பேர்ல பட்டா கொடுக்கணும்ன்றாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல திமுக ஆட்சி இருந்ததுங்க. அதுக்கப்புறம் மூணு வருஷத்துல அவங்க இருந்தப்ப கொடுக்கல, அதுக்கப்புறம் பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில கொடுக்கல, இப்ப மூன்றரை வருஷம் இன்னைக்கு வரைக்கும் ஏன் கோயில் நிலத்துக்கு கோயில் பேர்ல பட்டா தரல? குயின்ஸ்லாண்டை வாடகைக்கு இன்னைக்கு குத்தகைக்கு வைத்திருப்பவர் ஸ்ரீவைகுண்டம் எம்எல்ஏ சோனியா காந்தி, இந்த ராகுல் காந்தியின் காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏ திரு ஊர்வசி அமிர்தராஜ் அவருடைய அம்மா ஊர்வசி நளினி செல்வராஜ்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பாஸ்டரா இருக்காங்க. இந்து அல்லாதவருக்கு ஏங்க குத்தகை கொடுக்கணும்? அவர் கோயிலுக்கு ஒன்பது கோடி வாடகை பாக்கியம், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெண்டு கோடியும் வாடகை பாக்கி இது வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கீங்களா தெரியல. இதே மாதிரி காஞ்சி காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான சொத்து பூந்தமல்லி ஹை ரோட்ல சென்னையில கீழ்ப்பாக்கத்துல ஒரு ஸ்கூலாக அவங்க ஆக்குபை பண்ண ஒரு பிரைவேட் ட்ரஸ்ட் வச்சிருந்தாங்க. அந்த ஸ்கூல் சீமாட்டி வெலிங்டன் காலேஜ் ரொம்ப ஸ்கூலுங்க. அவங்க பதிமூணு கோடி வாடகை பாக்கின்னு சீல் வச்சுட்டு இப்ப இந்து அறநிலைத்துறை பள்ளி நடக்குது. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் கொடுக்காத வாடகைய அரசாங்க பள்ளி கொடுக்க முடியாது. அது ஒரு பக்கம் சரி, நீங்க நடத்துறீங்க சரி, அந்த பதிமூணு கோடியை அந்த ட்ரஸ்ட்ல இருந்து வசூலிக்க என்ன பண்ணிருக்கீங்க? கோயில் நிலம் என்றால் உங்களுக்கு மக்கள், தமிழ் மக்களுக்கு உரியதை மீட்கணுங்கிறதாங்க நம்ம கோரிக்கை. எனவே இந்த வழக்குகள் ஒன்னொன்றாக பார்க்கிறப்ப இந்துக்களுக்கு எதிராக பல்வேறு விஷயங்களும் நடக்கிறது, இவற்றை தடுக்கணும். இப்ப திரு கனல் கண்ணன் வழக்குல அந்த ஈவேராவுடைய வாசகங்கள் ப்ரொவகேட்டிவ் அப்படின்னு சொல்றப்ப இனிமேல் அந்த வாசகங்கள் நீக்கப்படணும், இல்லாவிட்டால் அந்த ஈவேரா சிலைகளை கோவிலிருந்து எடுக்கப்படணும் என்று அப்பீல் செய்து உடனடியாக அந்த வாசகங்கள் நீக்குவதை இந்து பக்தர்கள் அங்கங்கே செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல அரிய தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.